போற்றி, பாகம் பெண்ணொருவானாய் போற்றி, அண்ணா அண்ணா போற்றி, அண்ணா அவர்களே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அழுதம் நாமைத்த அருணாகிய அண்ணாமலையார் உட்பாத கமலங்கள் போற்றி போற்றி. ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் தீட்டனை நந்தி மகன் மலை ஞானக் கொழுந்தனை புந்தியில் அடி வைத்து போற்றுகின்றோம். வாக்குண்டா மலருண்டா அமலனுக்குண்டா உழங்காத கொண்டு பார்க்கு தும்பிக்கையான் பாதம் தப்பாமலார் நமக்கு. கஜானாம் புதியநாஜவிதம் கபித்த ஜம்புலதாரவக்திதம் உமாசுதம் ஜோபிநாயகம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். பூழியர்கோன் பொழிந்த புகலியர் கோன்கள் போற்றி, ஆழிமிசைக்கண் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழுதிருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி பதம் போற்றி. ஊழிமாசி படைத்த தொல்லையராம் திருத்தொண்ட தொகையடியர் பதம் போற்றி. பொய்கையவர் புராணகதை உலகனை விதித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. உறுதியம் காலத்தே உன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மெய்யனை தித்திக்கும் சிவபதத்தை அருந்தினாள் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே, அணிகொள் தில்லை கண்டேனே. பொருந்த கைதொழ நற்றுணை. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாருத்ராய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வராய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வராய தீமஹி தன்னோ ருத்ரः.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜயதசமி முன்னிட்டு சேலம் பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் நவபாஷன அண்ணாமலையாருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.